அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் ஒரு இனிய நாள். புதிதாக தமிழர் குடியரசு கட்சி என்று ஒரு கட்சி உருவாகி இருக்கிறது. அதன் தொடக்க விழாவிலே பங்கேற்பதில், வாழ்த்துவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா தமிழ்மணி ஆசாரி அவர்களை பல ஆண்டுகளாக அறிவேன். கடுமையான உழைப்பாளி, தமிழ், தமிழர், தமிழ்நாடு வெறியர். நமக்குள்ளே அந்த வெறி இருந்தாலும் அவர் அதை பணி செய்து காட்டியவர். அவருக்கு என்னுடைய முதற்கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்பு பேசிய ஐயா ராசாகிருஷ்ணன் மதுரை மாவட்டத்தை கலக்கி கொண்டிருப்பவர். எனக்கு தெரிந்த வகையில் ஓய்வு ஒழிச்சலே இல்லாமல் தமிழருக்காக களங்கள் பல கண்டவர், சிறைகளையும் கண்டவர். இந்த தமிழ் தேசியத்திற்கு என்ன குறை? ஏன் நம்மால் முகிழ முடியவில்லை? ஏன் அழகாக ஒன்று சேர்ந்து இந்த ஆட்சியை நாம் பிடிக்க முடியவில்லை? ஏன்? கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாகவே திராவிடம் என்பது தமிழனுடைய ஒரு கட்சி இயல்பு அல்ல என்று தெளிவாக வெளியில் வந்துவிட்டது. நீங்கள் சற்றே பின்னோக்கி சென்றீர்களே ஆனால் 60களில் வந்த திரைப்படம் குட்டபொம்மு நாயக்கன், அதை மாற்றி வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று எடுத்த படம். அதில் ம.பொ. சிவஞான கிராமணியார் அவர்கள் எழுதிய வசனத்தால் அங்கே சிவாஜி கணேசன் என்ற நடிகர் உங்கள் கண்ணில் தெரியவில்லை. அங்கே தெரிந்ததெல்லாம் இந்த தெலுங்கு வழிப்பறி கொள்ளைக்காரனை சுதந்திர போராட்ட தியாகியாகி காட்டிவிட்டார்கள். அந்த வசனம் உங்களுக்கு தெரியும். மஞ்சள் அரைத்தாயா மானங்கெட்டவனே என்று அடுக்குமொழி வசனத்தை சிவாஜி கணேசன் பேசியிருப்பார். அங்கே கண்களிலே சிவாஜி தெரியவே இல்லை, குட்டபொம்மு தான் தெரிந்தான். அவன் பெரிய சுதந்திர போராட்ட தியாகியாக வடிவமைக்கப்பட்டான் காங்கிரஸ் கட்சியால். அதே சிவாஜி கணேசனை பயன்படுத்தி கலைஞர் மு. கருணாநிதி என்ற வசனகர்த்தா எழுதிய வசனத்தில் ஒப்பற்ற நடிப்பால் தமிழை முன்னே கொண்டு வருவதாக காட்டி கருணாநிதி என்பவர் என்ற வசனகர்த்தா முன்னே வந்து கொண்டார்.
இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், யாராவது தமிழை அழகாக கையாண்டால் நாம் அவர்களை மானசீகமாக தலைவர்களாக ஏற்றுக்கொள்கிறோம். மாப்போசியை ஏற்றுக்கொள்ளவில்லை. அங்கே குட்டபொம்மு நாயக்கனை ஏற்றுக்கொண்டோம். இங்கே நடிகர் சிவாஜி கணேசனை ஏற்றுக்கொள்ளவில்லை, கருணாநிதியை ஏற்றுக்கொண்டோம். சிவாஜி கணேசன் அவர்கள் சொந்த கட்சி கண்டு தன்னுடைய காசு சொத்து எல்லாத்தையும் அதில் செலவு செய்து காணாமல் போனார். அவருடைய திரையரங்குகளெல்லாம் விலைக்கு வந்தன. அப்படியானால் தமிழன் அங்கே எடுபடவில்லை, தெலுங்கன் எடுபடுகிறான். நாம் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய சரித்திரத்தை நான் சற்று பின்னோக்கி செல்கிறேன். பிழைப்புக்காக 1976இல் இந்த மெட்ராஸ் நகரத்திற்கு வந்தவன் நான். பம்பாயில் கல்லூரியில் படிக்கும்போது 72 என்று நினைக்கிறேன். அங்கே பொட்டலம் கட்டி வரும் பொருட்கள் மெட்ராஸிலிருந்து பம்பாய்க்கு வருமானால் அது தினத்தந்தி பேப்பரில் பொதிந்து வரும். அப்படி ஒரு பொதியை நான் பிரித்து பார்க்கும் பொழுது அந்த பேப்பரிலே அந்த நாள் இதழில் இருந்த ஒரு செய்தியை படித்து அதிர்ந்து போனேன். கருணாநிதி அன்றைக்கு முதலமைச்சர், அவர் பாஞ்சாலங்குறிச்சியிலே கூட்டபொம்முவுக்கு கோட்டை கட்டியிருக்கிறார், அது திறந்து வைப்பதாக செய்தி. இவர் ஏன் அவனுக்கு திறந்து வைக்க வேண்டும்? ஏனென்றால் எங்களுடைய தூத்துக்குடி மாவட்டத்திலே பரவலாக எல்லாருக்கும் தெரிந்த செய்தி, இங்கே உங்களுக்கு அல்ல, தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம். குட்டபொம்மு என்பவன் வழிப்பறி கொள்ளைக்காரன். மருது சகோதரர்களை பிரிட்டிஷ்காரர்கள் தூக்கிலிடும் போது கூட இவர்கள் பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்து போராடினார்கள், ஆகவே தூக்கிலிடுகிறோம். நன்றாக எண்ணி பாருங்கள். ஆனால் குட்டபொம்முவை தூக்கிலிடும் போது மட்டும்தான் இவன் வழிப்பறி கொள்ளைக்காரன் என்று குற்றம் கூறி தூக்கிலிட்டார்கள். அந்த சரித்திரத்தை எல்லாம் பிரட்டி ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி கடைசியில் அவனுடைய கோட்டையை எடுத்து கெட்டும் இவன் யார் என்ற எண்ணம் அன்று வந்தது. 72இல் கல்லூரியிலே படிக்கிறேன், அன்று எனக்கு வந்தது. இவர் எதற்கு கட்ட வேண்டும்? ஆரியப்படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு கட்டலாம், அல்லது சேரன் செங்குட்டுவனுக்கு கட்டலாம், ராஜராஜ சோழனுக்கு கட்டலாம். அவர்களுக்கெல்லாம் கட்டவில்லை, இவனுக்கு கட்டுகிறானே, இவன் யார்? அன்று வந்த கேள்வி விடை கிடைக்கவில்லை. பின்னர் அப்படியே இந்த மெட்ராஸுக்கு வந்து ஏதாவது ஒரு கட்சியில் சேர்றான்னு பார்த்தா திமுக அதிமுக வேண்டாம், அதிமுக ஆட்சிக்கு வரல, நடிகன் கட்சி வேண்டாம், அப்போ ஏதாவது ஒரு கட்சியில் சேருவோம் அப்படின்னு பார்த்தா அப்போ தான் இந்த அவசர நிலை முடிந்து ஜனதா கட்சின்னு ஒன்று வருது. அதில் போய் சேர்ந்து பணி செய்வோம். அப்போ வேலை கிடையாது.
வேலை தேடிக்கிட்டு கட்சி பணி. அப்போ சத்தியமூர்த்தி பவன் தான் வந்து ஜனதா கட்சி அலுவலகம். அங்கே போய் இந்த உறுப்பினருக்கு அட்டை கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. 100 உறுப்பினர்களை கொண்ட அட்டை. அது நீங்கள் கொடுக்கும்போது 100 ரூபா கொடுத்துடணும். தெரு தெருவாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்தேன்னா ராத்திரி 8 வரைக்கும் சுற்றுவேன். அட்டைகள் ஒன்றல்ல ரெண்டல்ல, எத்தனை அட்டைகள்னு எனக்கு மறந்தே போச்சு. 1 ரூபாய் தான் கொடுத்துருவாங்க. அங்கே ஒரு நிதர்சனமான அரசியல் உண்மையை நான் அறிந்து கொண்டேன். என்னன்னா, எந்த வீட்டில் போய் கதவை நான் இருப்பது அயனாவரம், ஆகவே ஐசிஎஃப், பெரம்பூர், புரசை தொகுதி இப்படி சுற்றி வருவேன். அண்ணா நகர் பக்கம் போல அந்த நடுத்தர மக்கள் அவங்களுடைய பகுதிகளிலே தேடிய பொழுது நான் கண்ட உண்மை, அவ்வளோ பேரும் எடுத்தோன்னு சொல்லுவாங்க நாங்கள் கம்யூனிஸ்டும்பா. யாரும் அதிமுகனோ திமுகனோ சொல்ல மாட்டாங்க. அடிப்படையில் அவ்வளோ பேரும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினராக இருப்பான். அப்போ ஏன் இவன் ஆட்சிக்கு வரல? கேரளாவில் வருது, மேற்கு வங்கத்தில் வருது, இங்கேயே தமிழ்நாட்டில் ஏன் இவன் வரல? கம்யூனிசம் ஒன்றும் கெட்டது இல்லையே, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னது தானே கம்யூனிசம். அப்போ ஏன் இவன் வரலன்னா, திராவிடம் அவர்களை பயன்படுத்தி கொண்டது அழகாக. இந்த நீங்கள் கோவில்களில் பார்த்தீங்கன்னா வயிறு எரியும். கோவிலை பார்த்து இல்லை, அந்த சப்பரம்னு ஒன்று தூக்கிட்டு வருவாங்க, பார்த்துருக்கீங்கள? 4 மாட வீதிகளில் தூக்குறவெல்லாம் நம்ம ஆளாக இருப்பான். நடுவில் பெரிய உடம்போட சக்கச்சவையல்னு ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு மேலே ஒரு 100 கிலோ எடை குறையாமல் இருப்பான். 2 பேர் உட்காந்துருப்பாங்க மேலே. நீங்கள் பார்த்தா தெரியும். அவன் எப்படி நம்மளை சப்பரம் தூக்க வச்சு அவன் மேலே உட்காந்து வந்தானோ அதே மாதிரி இந்த கம்யூனிஸ்டுக்காரனை பயன்படுத்தி இந்த திமுக காரன் இன்னைக்கு வரைக்கும் அவன் வேலை செய்ய இவன் பதவிக்கு வந்துக்கிட்டே இருக்கான், அவன் வரவே இல்லை அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது, அன்றிலிருந்து ஒவ்வொரு பாடமாக படிச்சுட்டு வரும்போது இந்த ஜனதா கட்சி ஆட்சி கவிழ்ந்து அடுத்து என்ன அப்படிங்கும்போது ஒன்று மட்டும் இது நல்லா தெரிஞ்சது. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அதில் உத்தமமானவர், மது தண்டவதே நல்லவர், அடல் பிஹாரி வாஜ்பாய் கடைசி பேச்சு அவர் தான் பாராளுமன்றத்தில், நாங்கள் ஜனசங்கத்திலிருந்து வந்து இங்கே ஐக்கியமாக இருந்தாலும் நாங்கள் இறுதி வரை ஜனதா கட்சிக்காரங்க, இந்த ஆட்சி கவிழ விடமாட்டோம்னு ஒரு அருமையான பேச்சு. அதை நீங்கள் கேட்கணும். ஆனாலும் உங்களுக்கு தெரியும், சரண் சிங்கும் ராஜநாராயணனும் சேர்ந்து அந்த ஆட்சியை கவுத்துன உடனே இவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறார். அது ஜனதா கட்சியில் பாரதியான்னு சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சி. என்னைய கூப்பிட்டாங்க. அன்றைக்கு நான் சேரும்போது அங்கே 4 பேர் கூட கிடையாது மெட்ராஸில். இலகணேசன் ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
லக்ஷ்மணன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மைத்ரேயன் மைத்ரேயன் ஒருத்தரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? 4 4 பேர். அதில் 5வதாக போய் சேர்ந்தேன். கடுமையாக உழைச்சோம். அவங்க உழைக்கவே இல்லை. என் கூட எத்தனை சட்டக்கல்லூரி மாணவர்கள், நூற்றுக்கணக்கில் உறுப்பினர் சேர்த்தோம். எதை செஞ்சாலும் கதவை தட்டணுங்கிற பாடத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இப்போ இங்கே நின்றுட்டு அழகான தமிழிலே பழகு மொழியிலே உங்கள்கிட்ட பேசிட்டு நான் போய் நல்லா ஒரு ஹோட்டலில் தின்னுட்டு வீட்டுக்கு போய் படுத்து தூங்கினா அது 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. உங்ககிட்ட நான் அன்னைக்கே சொன்னேன், கட்சி ஆரம்பிக்கிறீங்க போது, ஆஹா நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கோங்கடா எல்லாரும், என்ன பிரயோஜனம்? தூத்துக்குடியில் கட்சி கூட்டம், சர்வ கட்சி, தமிழ் தேசிய கட்சிகள். மதுரையில் ஒரு ஐயா வந்திருப்பார்னு நினைக்கிறேன், வந்திருக்கீங்கல்ல? நம்ம அரசுமணி ஐயா, வரிச்சூர் அரசுமணி ஐயா கூட்டம். திருச்சியில் அவ்வளோ ஒத்தாள் கட்சி, நான் மட்டும்தான் தலைவர், எனக்கு கீழே தொண்டரும் கிடையாது, பொருளாளரும் கிடையாது. ஆனால் நூற்றுக்கணக்கில் கட்சிகள் இருக்குது. ஏன் வளரலை? ஏன் திரண்டு வரல? ஏன் வெற்றி கொடியை நாட்டலை? அப்படின்னா யாருமே எந்த வீட்டு கதவையும் தட்டலை. நீங்கள் என்னைக்கு உங்களுடைய கொள்கையை, இந்த நான் இவர்கிட்ட சொன்னேன், வெறும் இந்த தாம்பரம் சட்டமன்ற தொகுதியை எடுத்துக்கோங்க, வேற எங்கேயும் போக வேண்டாம். உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் காசு, நடக்கிறது கால் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிக்கு கதவை தட்டுங்க, அவன் வைவான், உனக்கு வேற வேலை வெட்டியே இல்லைம்மா. நான் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். ஆனால் அப்படி திட்டு வாங்கினதில் ஒன்று கண்டுபிடிச்சேன். அதில் ஒன்று, ஜனதா கட்சியில் சேர்ந்தவனும் சரி, பாஜகவில் சேர்ந்தவனும் சரி, அவ்வளோ பேரும் நாயுடு. மெட்ராஸில் இவ்வளோ பேர் இருக்காங்கங்கிறது அன்றைக்கி தான் எனக்கு தெரியும். தமிழ்காரன் சேர மாட்டான், தெளிவாக இருப்பான், நான் கம்யூனிஸ்ட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ ஓட்டு மட்டும் திமுக போடுற அப்படின்னா அது கேண்டிடேட்டை பார்த்து போடுறோம். இப்போ அவன் தெளிவாக இருக்கான். நீங்கள் வந்து ஒரு கட்சியை வெற்றிகரமாக நடத்த வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த தாம்பரம் பகுதியை, இந்த தெருவை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு, உங்களுக்கு வாக்காளர் இது கேட்டிங்கன்னா கொடுத்துருவான். நம்ம ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனில் கிடைக்கும், பணம் கொடுத்தா கொடுத்துருவான். அதை வச்சு ஒவ்வொரு வீடாக புகுந்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லாதீங்க. உங்களுடைய கொள்கை என்ன, அந்த கொள்கைக்கு நீங்கள் 10 ரூபா உறுப்பினர் அட்டைக்கு அந்த கொள்கையை சொல்லி நீங்கள் எங்கள் கட்சியில் ஒரு உறுப்பினர் ஆகும். ஒரே ஒரு ஆள் போதும். அந்த வீட்டில் 4 வாக்கு இருந்தால் ஒரு ஆள் மட்டும் சேர்ந்தால் போதும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் ஒரு கமிட்டட் ஓட்டர் கிடச்சி போயிடுறான் உங்களுக்கு. உறுதியாக நாளைக்கு இந்த தாம்பரம் பகுதியில் அவர் நிற்கிறார் அப்படின்னு சொன்னால் அவன் உடனே நான் அந்த கட்சியின் தொண்டன், நான் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு அவன் யார்ட்டையும் சொல்லாமல், ஏன்னா அசிங்கம் வெளியில் சொன்னான், சத்தம் இல்லாமல் ஓட்டு போட்டுருவான்.
ஒன்று டெபாசிட் தேரும், வைப்பு தொகை கிடச்சிரும். ஒருவேளை வெற்றி பெற்றாலும் பெற்று விடுவார். இன்னிலேருந்து 2 வருஷம்தான் நேரம் இருக்கு. அந்த 2 வருஷத்துக்குள்ள தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள அத்துணை வீட்டு கதவையும் அவர் தட்டி, இந்த முகவரி அட்டை தெரியுங்களா, விசிட்டிங் கார்டு, அதை ஒன்று கொடுத்துடணும். நான் உங்களை கேட்குறேன், உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ, ஒரே இதுதான் கொள்கை. இப்போ எங்கள் கட்சியோட கொள்கை 3 வரி தான். அண்ணாயிசம் மாதிரி 250 பக்கம்லாம் கிடையாது. அதிமுகவோட அண்ணாயிசம் தெரியுமா? 250 பக்கம். இந்த 3 வரி. தமிழை தாய்மொழியாக கொண்டவனுக்கு மட்டும் தமிழ்நாட்டில் வாக்குரிமை, நில உரிமை, அரசாங்க வேலை, முடிஞ்சு போச்சு. ஆனால் அதுக்கு தான் ஆள் இல்லை. அது மாதிரி ஒரு கொள்கையை வகுத்து இப்போ வகுத்திருப்பார். சுருக்க அவங்கக்கிட்ட சொல்லணும். பெரும்பாலும் அவன் தமிழ் அல்லாதவனாக இருந்தால் அவன் சட்டுன்னு சொல்லிடுவான், வெளில போயாம்பா, நல்லது வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். நீ யாராவது வெளி மாநிலத்திலிருந்து வேலைக்கு வந்தது தப்பு கிடையாது, நம்ம வேலையை திருடலை, அரசாங்க வேலையை திருடுறான். எப்படி ஒரு அரசாங்க வேலையை ஒருத்தன் கையில் போச்சுன்னா என்ன அனுகூலம்னா, உங்களில் எத்தனை பேர் அரசாங்க ஊழியர்கள் இருக்கீங்க, ஓய்வு பெற்றவர்கள் இருக்கீங்க தெரியாது. முதல்ல உங்களுக்கு நிரந்தரமான ஒரு சம்பளம் கிடச்சி போயிடுது, ஓய்வூதியம் கிடச்சி போயிடுது, குறைந்த வட்டியில் வீட்டுக்கு நிலம் வாங்குகிற வசதி கிடச்சி போயிடுது. அப்படியே வீடு மெல்ல மெல்ல கெட்டால் வந்து நீங்கள் ஓய்வு பெறும்போதே உங்கள்கிட்ட ஒரு 50 லட்சத்துலேருந்து 1 கோடி ரூபாய்க்கு ஒரு சொத்து சேர்ந்துரு. இப்போ நான் தனியார், 70 வயசு, நான் இந்த ஒப்பந்தக்காரன், இந்த வெள்ளை அடிக்க சொன்னால் வெள்ளை அடித்து கொடுப்பேன், அந்த பின்னால் கக்கூசி இடிஞ்சு இடம் கட்டி கொடுந்தா கட்டி கொடுப்பேன், இந்த மாதிரி சில்லறை வேலை செய்கிறேன். எனக்கு ஓய்வூதியம் கிடையாது, நான் சாகுற வரைக்கும் வேலை செய்யணும். அப்போ அரசாங்க வேலை எவ்வளோ முக்கியமாக இருந்து. ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் தூத்துக்குடியிலேருந்து வர்றேன். தூத்துக்குடிக்கு அடுத்து பெரிய ஊர் வந்து மணியாச்சி. மணியாச்சி கேள்விப்பட்டிருப்பீங்க, வாஞ்சி மணியாச்சின்னு பேர். நல்லா கேட்டுக்கணும். நான் எப்பயுமே அந்த கதவுல நின்றுட்டு காற்று வாங்கிக்கிட்டே வருவேன். மணியாச்சி ரயில் அடிக்கு முன்னால் ஒரு பொண்ணு, மிஞ்சி மிஞ்சி போனால் 27 28 வயசு இருக்கும், செக்கச்சவேல்னு இருட்டில் நிற்கிது, வெள்ளை கலர் சல்வார் போட்டிருக்கு. பேயா இருக்குமோ அப்படின்னு இப்படி ஊற்று ஊற்று பார்க்குறேன். அதுக்குள்ள வண்டி போய்கிட்டே இருக்கு. பார்த்தா தெரியுது பேரழகி. அவள் கையில் பச்சை கலரில் கொடி வச்சுருந்துருக்கா, கடும் பச்சை இல்லை கொடி. அதை நான் கவனிக்கலை. பொண்ணை பார்க்கும்போது கொடியாக பார்ப்பான். உள்ளே வந்து அங்கே வெள்ளையாக நிற்கிது அப்படின்னா, அந்த உள்ளே என் கூட உட்காந்துருந்தாள், சார் அது ரயில்வே கேட்டு சார், ரயில்வே கேட்டில் ரயில் தாண்டறதுக்காக பச்சை கொடி ஆட்டிக்கு நிற்கிதுன்னு. கலராக இருந்துச்சு, சல்வார் போட்டுருந்துச்சு. சார் பீகார்லேருந்து தேர்ந்தெடுத்து இங்கே வந்திருக்குன்னு. நான் கேட்டேன், ஒரு ரயில்வே கேட்டை திறந்து மூடுறதுக்கு கூட ஒரு தமிழனுக்கு அருகதை இல்லையா? பீகாரிலிருந்து வரணுமா? அப்போது அடுத்து என்ன ஆகுதுன்னா, தமிழ்நாடை பார்க்குறான். நீங்கள் யாரோ பீகார்லாம் சுற்றி இருக்கீங்களா? நான் தெரு தெருவா பீகார்லேருந்து உத்தரப்பிரதேசத்துலேருந்து வட மாநிலங்கள்லாம் சுற்றி இருக்கேன். சத்தியமாக இது சொர்க்கம், நமக்கு அது தெரியல. அவன் வர ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் இங்கேருந்து யாரும் திரும்ப போகிறதே கிடையாது தெரியுமா? அண்ணா நகரில் வீடு, பெசன்ட் நகரில் வீடு, அடையாறில் வீடு வாங்கிட்டு இங்கேயே உட்காந்துருக்கான். அவங்களுக்கு வந்து இந்த இடத்த வாங்கிட்டு இங்கே தங்கிடுறாங்க. அப்புறம் தமிழ் நல்லா பேசுகிறாங்க. திடீர்னு ஒரு நாளைக்கு திருக்குறளில் எங்கிட்டே பேசுவாங்க, நமக்கு புரியாது. அந்த அளவுக்கு அவங்க தமிழில் ஊறி அரசியல்வாதியாகி, உங்களுக்கு தெரியும், திண்டிவனத்தில் சஞ்சய் குமார் பாஃப்னா, திண்டிவனத்தில் யாரா அவனா நகராட்சி தலைவனா, எப்படிரா இவன், அவன் தமிழ் அவ்வளோ அழகா, ஏன்னா அவன் ஆட்டோவுக்கு லோன் கொடுக்குறவன். இப்படி ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு ஊரில் பிடிச்சிக்கிட்டான். தெலுங்குக்காரனுக்கு அடுத்து மார்வாடி வந்துட்டான். எஸ்டி உத்தம் சந்த் உங்களுக்கு தெரியும், எம்ஜிஆரே எதிர்த்து நின்று அரசியல் செஞ்சவன், மதுராந்தகம். இதை விட்டுருவோம். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நாம் அடுத்த கட்டம். இப்போ ஐயா வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டார். இந்த உறுதிச்சீட்டு, நான் இந்த கட்சியில் உறுப்பினர் ஆகிறேன், நான் வேறு எந்த கட்சியிலும் சேர மாட்டேன், அது அடிச்சுக்கணும். அப்புறம் அடையாள அட்டை, இந்த கட்சிக்கு நாங்கள் நீங்கள் உறுப்பினர் ஆகிட்டீங்க இருந்தாங்க, 10 ரூபாயோ 20 ரூபாயோ 100 ரூபாயோ எப்பாடுபட்டாவது ஒரு வீட்டுக்கு, ஒரு தமிழன் வீட்டில் ஒரு உறுப்பினரையாவது ஒரு உறுப்பினர் ஆக்கியே தீரணும். தாம்பரத்தில் மட்டும் இவர் வந்து வீடு வீடாக ஏறி இறங்கிட்டாருன்னு சொன்னால் 2024 சட்டமன்ற உறுப்பினராகவே இவர் வந்து விடலாம். உங்களால் முடியாததுங்கிறது கிடையாது. அப்போ கேளுங்களேன், அங்கேருந்து விரலை நீட்டி, நீ என்னடா இவ்வளோ வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என்ன தேனோ சோத்துக்கு அலைஞ்சது தான் மிச்சம். பணத்தை செலவு பண்ண முடியல, எடுத்து தைரியமாக சுற்றி நேரத்தை கொடுத்து அந்த வேலையை செய்ய முடியல. ரெண்டாவது, என்னுடைய கொள்கையை சொன்ன உடனே ஒரு பயலும் அவன் பக்கத்தில் வர மாட்டேங்கிறான், போலீஸ்காரன் பிடிச்சிட்டு போயிடுவான், பிரச்சனை, இப்படி தான் நினைக்கிறான். இல்லை, இது ஏன் முடியாது, ஏன் முடியாது அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வரமாட்டேங்குது. காஷ்மீரை இந்தியாவோடு இணைத்தது ஆர்டிகிள் 370, அதாவது 370வது சரத்தின்படி இணைத்திருப்பதாக இவர்கள் சொல்லி அதை நீக்கி இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் செய்யணும். காஷ்மீர் மன்னர் ஹரிசிங் இந்து, நம்மோடு தான் இருந்தார், அவர் நம்மோட வந்து சேர்ந்துட்டார். நேரு வந்து அழகாக இணைச்சி வச்சிருந்தார்.
அப்போது அந்த மாநிலத்தை பாகிஸ்தான்காரன் பிடிக்கும்போது அதில் ஒரு கால் பகுதி தான் பிடித்த போது இவங்க வந்து அந்த 370 வந்து உருவாக்கி காஷ்மீர் மொத்தத்துக்கும் வெளி மாநிலத்துக்கார சொத்து வாங்க முடியாது, வெளி மாநிலத்துக்கார அங்கே அரசு வேலையில் இருக்க முடியாது. நல்லா கவனம் வச்சுக்கோங்க. அப்போ நாம் என்ன சொல்கிறோமோ, நான் எங்கள் கட்சியோட கொள்கை அது ஏற்கனவே 70 வருஷத்துக்கு முன்னால் சட்டமாக்கப்பட்டது. அப்புறம் வெளியாள் அங்கே போய் வாக்களிக்க முடியாது. அங்கே யார் நிற்கிறானோ அவன் அந்த மண்ணின் மைந்தனாக மட்டும்தான் இருக்க முடியும். வாக்களிக்கிறவனும் அவனாக தான் இருக்கணும். குஜராத்தி போய் வாக்களிக்க முடியாது. இது அனைத்து மாநிலங்களும் கொண்டு வந்துருங்களேன். அசாம்காரங்க 1983 நூற்றுக்கணக்கான பேர் செத்தான். ஏன் செத்தான்? அவன் சொன்னான், என் மாநிலத்தை நான் ஆளணும். அசம் கண பரிஷத் மாணவர் இயக்கம் போராடியது, செத்தாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்தான். அது வந்து என்ன, மராட்டியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் கூலிக்காரனை விட கேவலமாக போனால் மராட்டிக்கார, தமிழ்காரன் மாதிரி தான் அவன். அங்கே ஆட்சியில் இருக்கிறான் மராட்டியன்னு தான் பேரே தவிர அவனை இயக்குபவன் அவ்வளவுமே குஜராத்தி. காரணம் என்ன? அந்த எக்கானமி, அந்த வாக்கு எல்லாமே குஜராத்தி கைக்கு போயிடுச்சு. அப்போ இதெல்லாம் தடுக்கணும், மண்ணின் மைந்தன் ஆளணும், மண்ணின் மொழி ஆளணும் அப்படின்னு சொன்னால், ஒன்று 71ன்னு நினைக்கிறேன், 1971 வாழைப்பழக்காரன் வண்டியில் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தான். இந்த குல்லா, காங்கிரஸ் குல்லா போட்டு தார்பாச்சு கட்டியிருப்பானுங்க, ஜிப்பா போட்டிருப்பானுங்க. அப்படின்னா நல்லா உறுதியாக தெரிஞ்சுக்கலாம் அவன் மராட்டியன்னு. அவன்கிட்ட போய் கேலா கைசாதியா அப்படின்னு கேட்டேன் ஹிந்தியில். பதிலே சொல்லலை. திரும்ப திரும்ப கேட்டேன், பதிலே சொல்லலை. போடா உங்கள்கிட்ட வாங்கலைன்னு அடுத்த வண்டிக்காரன்ட்ட போனால் அங்கேயும் அதே கதை தான். அப்புறம்தான் தெரிஞ்சுது, நீங்கள் மராட்டியில் கேட்டால் பதில் சொல்கிறான், நீங்கள் ஆங்கிலத்திலே கேட்டால் அவன் பதில் சொல்கிறான், ஹிந்தியில் கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறான். அசாமில் அதே கதை தான், காஷ்மீரில் அதே கதை தான். அப்போது அந்த அவன்கிட்ட வந்து இங்கிலீஷில் பேசி வாழைப்பழத்தை கிலோ தான் அங்கே, இங்கே மாதிரி அந்த நாளில் டஜன் கொடுங்க, அங்கே கிலோ வாங்கியாச்சு. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னால் பம்பாய்க்கு போயிருந்த போது அங்கே மராட்டியவே காணும். எல்லா வண்டிக்காரனும் ஹிந்திக்காரன், பீகார்காரன், தள்ளுவண்டி பூரா பீகார். ஒரு 50 ஆண்டுகளுக்குள்ள முழுக்க அந்த நாடே மராட்டியனுடையது இல்லைன்னு ஆகிப்போச்சு. அவனுக்கு இன்னும் தெரிய ஆரம்பிக்கலை. நம்ம அளவுக்கு நம்ம நல்லாவே வேறு விட்டோம். தமிழ் தேசியம் நன்றாகவே வளர்ந்துருச்சு. இது நாம தான் உணரலை, ஆனால் நான் நல்லாவே வளர்ந்துருச்சுங்கிறது எனக்கு தெரியுது. அங்கே அந்த ஆரம்பமே ஆகலை. அந்த மகாராஷ்டிரனுடைய நிலைமை இன்னைக்கு பாவம். அதே மாதிரி வங்கத்துக்கு போயிருந்தேன் போன வருஷம், முந்தின வருஷம். கொடுமை. வங்காளி தான் இப்போ ஒரு அடிமை அப்படிங்கிறது அவன் உணரவே இல்லை. ஒன்று காங்கிரஸ்க்கு அடிமை அல்லது பிஜேபிக்கு அடிமை, இப்போ மமதா பானர்ஜிக்கு அடிமை. ஆனால் அவன் பெங்காலிங்கிற உணர்ச்சி அவனுக்கு இல்லை, இத்து போச்சு. அப்போ அந்த உணர்ச்சி எப்போ இருக்கும்னா அந்த ஆர்டிகல் 370 இருந்தால் தான் இருக்கும்.
உன்னுடைய மண்ணு, உன்னுடைய அரசு வேலை, உன்னுடைய சொத்து. ராஜஸ்தான்காரன் வரானா வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. நீ வாடா, நல்லா சம்பாதிச்சுக்கோ, உன் ஊரில் போய் நீ வீடு கட்டி, என்கிட்ட நீ வாடகைக்கு இரு. சரியா? ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் ஒரு மார்வாடிக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அது மோசமாக இருந்துச்சு செவுரு. உடனே அவர் கொல்ற கொன்ற சொல்லி டக் டக்குன்னு தட்டினோடனே மேலேருந்து பில்டிங் ஓனர் ஓடி ஆரம்பிச்சான். அது பெரிய மார்வாடி கடை. அவன் அந்த மார்வாடி என்னை வந்து இப்படி யார் கொத்த சொன்ன, அது போயிருச்சியா, லேசாக கொத்தி பட்டி பார்த்து நான் பெயிண்ட் அடித்து கொடுக்க போகிறேன்ல அப்படின்னு. நீ கொத்தக்கூடாது, அந்த வந்துட்டான் பார் பில்டிங் ஓனர். வந்த பில்டிங் ஓனர் ஒரு முதலியார், எங்கள் ஆச்சாரப்பன் தெருவில். அந்த முதலியாரை கண்டு இவன் கிட்டு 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 நடுங்கிறான். ஏன்? இவன் வாடகைக்கு இருக்கிறான், அவன் பில்டிங் ஓனர். இப்போ புரியுதுங்களா? இப்போ அதே பில்டிங் இந்நேரம் எப்படியும் அந்த மார்வாடி வாங்கியிருப்பான். அப்போ இவன் நிலைமை என்ன, அவன் நிலைமை என்ன? அப்போ அந்த மண்ணின் மைந்தன், இந்த கட்டடத்தின் உரிமையாளன், நீங்கள் அரசு வேலையில் இருப்பவர்னா உங்கள் பவரே தனி. உங்கள்கிட்ட அதை பதிவு பண்ணிட்டீங்களா? நீங்கள் கட்சியா பதிவு பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. அப்போ வந்து கோட்டைக்குள்ளே இருந்துச்சு, செக்ரட்டேரியட்டில், தலைமைச் செயலகத்தில். நான் அப்போ தான் திருப்பதி போய் மொட்டை போட்டு வந்திருந்தேன். அந்த அதில் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன்னு போட்டிருந்துச்சு. இந்த சின்ன தள்ளு கதவு இருக்கும் தெரியுமா, இந்த அம்பட்டம் கடையிலலாம் அந்த நாளில் இருக்கும், முடி திருத்துவர் கடையில். அந்த கதவை திறந்து உள்ளே போனேன். ஒரு ஆள் உட்காந்துருந்தார். இப்படி பார்த்தாரு என்னைய அப்படின்னாரு. பார்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ரண்டி ரண்டி கூச்சண்டின்னார். மொட்டை போட்டவன்லாம் வந்து திருப்பதி போயிட்டு வந்தால் அவன் தெலுங்குக்காரன். நான் தனியாக தான் போயிருந்தேன். உட்காந்துட்டு எனக்கு அந்த ஃபார்ம்லாம் வேணும்னு கட்சி பேர், நான் இந்த கட்சி பேரை சொன்னேன். தமிழர் ஆட்சி கொள்கை அப்படின்னா இந்த 3 வரியை சொன்னேன். இங்கே நான் கொடுக்கறது இல்லை, என்கிட்ட ஃபார்ம் இல்லை, ஃபார்ம் தீந்து போச்சு. அப்போ எங்கடா கிடைக்கும், எப்போ வந்தால் நீ தருவ, நீ டெல்லிக்கு போனால் தான் கிடைக்கும். புரியுதா? அவன் ரொம்ப தெளிவாக தலைமைச் செயலகத்தையும் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கான். ஆக இதுதான் நேரம். சரியான நேரத்தில் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. வெறுமனே ஆரம்பிச்சாச்சுன்னு இந்த துண்டு சீட்டை போட்டு பயன் இல்லை. யாராக இருந்தாலும் சரி, வீடு வீடாக கதவை தட்டி உங்களுடைய ஞாயிற்றுக்கிழமைகளை மட்டும், மற்ற நாளில் சம்பாதிக்கிறதுக்கும் குடும்பத்துக்கும் தேவை, அந்த ஞாயிற்றுக்கிழமையை மட்டும் எப்படியாச்சும் ஒதுக்கி கதவை தட்டி ஓரோரு உறுப்பினராக சேருங்க. உங்களால் முடியும், உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் முடித்தே ஆக வேண்டும் என்று கூறி, வாழ்க தமிழ், வெல்க தமிழர், வளர்க நம் நாடு என்று விடைபெறுகிறேன். வணக்கம்.